பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.
அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பொதுவாக நம்ம marriage matching இல் நிறைய விஷயங்களை பார்ப்போம். இந்த ரிஜிடிட்டின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது வளைந்து கொடுக்காத தன்மை, ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லாத தன்மை. ஸோ இந்த மாதிரி ஒரு ஜாதகங்களை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஸோ எப்படிலாம் இருந்தால் அவங்க கொஞ்சம் கூட வாழ்க்கையில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. அட்ஜஸ்ட் பண்ணிக்காத ஒரு ஜாதகத்தை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நிறைய நம்ம வாழ்க்கையில் பிடிவாதம் எல்லாத்துக்கும் நை நைன்னு ஒன்றையே பிடிச்சிக்கிட்டு அதுக்குள்ளேயே ஆழமாக யோசிச்சுட்டு திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அது 4ஆம் பாவம் அப்படின்னாலே நமக்கு ஒருவா ஆழமான அழுத்தமான ஒரே விஷயங்களை திரும்ப திரும்ப திங்க் பண்ணுறது. ஒரு சின்ன விஷயம் வீட்டில் நடந்துருச்சுன்னா அதை ஒரு சாதாரணமாக எடுத்துக்காமல் அதையே திரும்ப திரும்ப அப்படி நடந்துருச்சு இப்படி பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கிறதுங்கிறது நார்மலாக அவங்க வீட்டில் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, வீட்டு வேலை செய்வாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நை நைன்னு நச்சரிச்சுட்டே இருக்கிற ஒரு ஜாதகம் 4ஆம் பாவம் அது கூட 8ஆம் பாவமும் அதிகமாக இருந்தால் எப்படி அவங்க ஒரு ரிஜிடோடு இருப்பாங்க, அப்படியே ஒரு பாறாங்கல் மாதிரி. அவங்கள எந்த ஒரு விஷயத்துக்குமே ஃப்ளெக்சிபிலிட்டியோடு இருக்கவே முடியாது. எல்லாமே அவங்க தான் கரெக்டு, அப்படி நானே தான் எல்லா வேலையும் பண்ணுறேன், எல்லாத்தையும் இழுத்து போட்டு அவங்களே செய்வாங்க கூட. ஆனால் அவங்களே எல்லாத்தையும் செஞ்சுட்டு அவங்களுக்கே நிறைய ஹெல்த் ப்ராப்ளம் நிறைய இருக்கும். நிறைய அவங்களால தீர முடியாத 4, 8னாலே எப்போதும் தீராத ஒரு ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடியவங்க. அந்த ப்ராப்ளமும் இருக்கும், வீட்டு வேலையும் எல்லாத்தையும் எல்லா விஷயங்களையும் தானே செய்யணும்னு நினைக்கிறவங்க அப்படின்றது ஒரு விஷயத்த நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாதகருக்கு எப்படி அந்த மாதிரியான விஷயங்கள், அந்த 4, 8னுடைய தாக்கம் எப்படி இருக்குது, இப்படி இருக்கிறவங்கள எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணுவோம், அவங்க எப்படி இருப்பாங்க, என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஜாதகத்துலேருந்து தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். ஜாதகத்தை பார்த்த உடனே 24/2/1975 இவங்க பிறந்திருக்காங்க. 11:47 PM அவங்க கொடுத்துருக்கிறது. இவங்க 75ல் பிறந்ததுனால இவங்களுக்கு 1 minute நான் 25 seconds நான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். ஆளுங்கிரகங்களை மேட்ச் பண்ணியிருக்கிறேன். இவங்க உத்தரப்பிரதேஷில் பிறந்திருக்காங்க, சிக்கந்தராபாத்தில் அவங்களுடைய ஊர். ஆயில்யம் 3வது பாதத்தில் கடக ராசியில் துலா லக்னத்தில் அவங்க பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களுக்கு டைம் கரெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சந்திரனோட நிலைகளில் இருக்கக்கூடிய ட்ரிபிள் எஸ் ராகு, டபுள் எஸ் குரு, அது உபநட்சத்திரமாகவும் குருவே வந்திருக்கு. அதாவது இந்த ஜாதகத்தில் குரு டாமினன்ட் பிளானட். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டைம் கரெக்ஷன்லாம் ரொம்ப ஈஸி. லக்னம் சப் சப் லார்டாக குருவை கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ட்ரிபிள் எஸ்ல அதாவது சப் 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 லார்டில் ராகு கொண்டு போய் செட் பண்ணிட்டேன். ஸோ குரு ராகு அப்படிங்கிறது நமக்கு ஆளுங்கிரகங்களோட நிலையை தீர்மானிக்குது. அது அழகாக நமக்கு ஈஸியாக நமக்கு ஆளுங்கிரகங்களை வந்துருச்சு. ஸோ ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் அந்த ஜாதகத்தை பாருங்கள்.
எப்படி இருக்குதுன்னு. இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு ஜாதகத்தை நீங்கள் சார்ட்டில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு லக்னம் வந்து துலா லக்னம் இல்லையா? இப்போ இந்த துலா லக்னத்தில் இருக்கிறவங்க, கடக ராசியில் இருக்கிறவங்க, பொதுவாக நம்ம என்ன துலான்னா 7வது ராசி, ரொம்ப எல்லாரோடையும் ஒரு மக்கள் தொடர்போட ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கிறவங்க. அதே மாதிரி கடகம் அப்படிங்கிறது ரொம்ப நீர்த்தன்மையுள்ள, ஒரு தாய்மை குணம் உள்ள, ரொம்ப பாசமானவங்க இப்படிலாம் அந்த ராசியை வச்சும் லக்னத்தை வச்சு நம்ம சொல்லுவோம். பட் ஆனால் இந்த ஜாதகத்தில் இந்த விஷயத்துக்கு எல்லாமே ஆப்போசிட் ஆனவங்க. இந்த ஜாதகத்தை பாருங்க, இவங்களுக்கு லக்ன சப்லாட் புதன், புத்திசாலித்தனத்துக்கு குறைவே இல்லை. லக்னம் 1ஆம் பாவத்துக்கு வந்த புதன் 4ஆம் பாவத்துக்கும் அதுவே சப்லாட். அங்கேயே வந்து ஒரு ரிஜிட் தன்மையை நம்ம ஃபேஸ் பண்றோம். அடுத்தது 7ஆம் பாவத்துக்கு வந்திருக்கு, அது நல்லது. ஆனால் அது கூடவே 12ஆம் பாவத்துக்கு வந்தபோது அந்த 7ஆம் பாவத்தினுடைய தாக்கமும் 12ஆ இருக்கும்போது அது ஒரு கூடவே ஒரு பிரச்சனைகளையும் கூடவே வச்சிருக்கு. இது வந்து மூலபாவத்தினுடைய கூட்டு விளைவுகள். இது தான் நின்ற நட்சத்திரமும் சந்திரனை 9ஆம் பாவத்தையும், உபநட்சத்திரமா சனி 2 8ஐயும் தொடர்பு கொண்டு தொடர்பு நமக்கு 2 4 8 12 இருக்கு. அப்போ 4 பாவம் லக்னத்தோடு சேர்ந்து 4 8 12 அப்படிங்கிற தொடர்புல வருது. இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பேச்சு, 2ஆம் பாவம் அன்பு, ரொம்ப பாசமாக இருக்கிற அந்த பாவம்னு சொல்றது, மற்றவங்களை விட்டு கொடுத்தல் அப்படிங்கிறதுலாம் 5ஆம் பாவம். அதுவும் 8ஆம் பாவத்து கூட வந்து ராகு போன்ற கிரகம் 5க்கு 8க்கும் வரும்போது அந்த விட்டு கொடுத்தல் அப்படிங்கிறதும் ஆத்மார்த்தமான அன்பு வைக்கும் போதும் அதில் வந்து புலம்புறது, மாதிரி டென்ஷன் ஆகுறது, அதையாவது பேசி புலம்பிட்டே இருக்கிறது, இதெல்லாமே ஒரு கனெக்டிவிட்டியில் வந்துடும். 2 5 8க்கு ராகு வந்து சனியோட ஸ்டார், வாக்குல சனி நாக்குல சனின்னு சொல்கிற மாதிரி சனியோட ஸ்டாரில் 2 8. ஸோ சரியான கம்யூனிகேஷன் இல்லாத பாவத்தை தொடர்பு கொண்டு திருப்பியும் செவ்வாய், கணவனுக்கான கிரகம் செவ்வாய் 12 4 8 12 தொடர்பு கொள்ளும் போது அப்போ கணவனோட எப்போதும் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் கணவனை நோக்கி அந்த கிரகத்தினுடைய தன்மைகள் போகுது. ராகு சனி செவ்வாய் தொடர்பு 2 4 8 12. அப்போது மேலே ஒரு 4 பாவம், அதுக்கப்புறம் ராகு ஒரு 3 பாவம், கிட்டத்தட்ட 7 பாவத்துக்கு 4 8 12 தொடர்புகளை உங்களுக்கு வந்தது உங்களுக்கு புரியும். இது மட்டும் இல்லாமல் 6ஆம் பாவமும் 9ஆம் பாவமும் சுக்கிரனோட தொடர்புல அதுவும் 2 6 8 தொடர்புலேயே வந்துடுது. ஸோ இதெல்லாம் இல்லாமல் ஒன்றே ஒன்று இருக்கிறது சூரியன். சூரியனும் பார்த்தீங்கன்னா ராகுவோட ஸ்டாரில் 5 8, திருப்பி சனியோட சப்ல 2 8. அப்போது இவங்க ஃபேமிலி லைஃப் இது வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஹார்ட் ஒர்க், பெரிய வீடை கண்டினியூஸாக க்ளீன் பண்ணுறது, துடைக்கிறது, க்ளீன் பண்ணுறது, சமைக்கிறது, நிறைய ஊறுகாய் செய்கிறது, அதை போகிறது, வத்தல் வடாம் போகிறது, வீட்டுக்காக அவ்வளோ வேலையை பண்ணுறவங்க. ஏன்னா 4 8 அல்ல பண்ணுற வேலை அதிகமான வேலையும் ரொம்ப அதிகமாக தேவைக்கு அதிகமாக எடுத்துக்கிறது. வாக்கிங் ரெகுலராக போகிறது, இஷ்டத்துக்கும் வந்து வேலை செய்கிறது, தன்னை உடம்ப சரியாக பார்த்துக்கிறதே இல்லை. அதனால் எல்லா ப்ராப்ளம், நர்வ்ஸ் ப்ராப்ளம், தூக்கமின்மை, நிறைய பிரச்சனை இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் இந்த 4 8னா எந்த விஷயத்தையும் சாதாரணமாக எடுத்துக்க மாட்டாங்க. எல்லா விஷயத்தையும் ப்ராப்ளம் ப்ராப்ளம் டென்ஷன். ஸோ இவங்களே இவங்களுக்கு ஒரு நோய், இவங்களுக்கு வந்து மற்றவங்க ஒரு நோயை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இவங்களே வேலை பண்ணிக்குவாங்க, இவங்களே உடம்புக்கு எடுத்துக்குவாங்க, இவங்களே புலம்புவாங்க. எல்லாரும் இவங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் கணவன்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறவங்க. இப்போ இவங்க ஜாதகத்தில் பாருங்கள், பேச்சு 2ஆம் பாவம் எப்படி இருக்குது, ராகு 2 5 8க்கு ராகு வந்து சனி 4, 8, 12 மற்றவங்க பேசுறத லிசன் பண்ண விடாமல் பேசுறது, எதையாவது வந்து பட்டு பட்டுன்னு சொல்லிட்டே இருக்கிறது. இதில் 5ஆம் பாவத்துக்கு வந்ததுனால தான் பெண்ணு கூட வாக்குவாதம் வாக்குவாதம் வாக்குவாதம். பெண்ணு நான் வந்து அங்கே போய் அவங்ககிட்ட ஜாதகம் சொல்கிறேன், 5 நிமிஷத்தில் நான் இதை தான் சொல்லிகிட்டே இருக்கேன். அவங்க அது வரைக்கும் அமைதியாக உட்காந்துருந்தாங்க. அந்த சொல்லிக்கிட்டே இருக்கிற அந்த கொஞ்ச நேரத்திலேயே அவ்வளோ சண்டை, அவ்வளோ பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள, அந்த பொண்ணுக்கும் அம்மாவுக்கும் நடுவில். பொண்ணு சின்ன பொண்ணு, சும்மா விளையாட்டுக்காக பேசினா கூட இவங்க என்ன நீ மதிக்கல, இது பண்ணலைன்னு அப்படியே அழுகுறாங்க. அது அப்படியே விம்மி அழுக வருது. அந்த 5ஆம் பாவம் 8ஓட தொடர்பு ராகுனால யார் இருக்காங்க முன்னாடி யாருன்னு தோணாமல் அப்படியே புலம்பி கிளம்பி அழுது அவ்வளோ டென்ஷன் ஆகிட்டு சண்டை போடுறது, ஆர்கியூமெண்ட்ஸு. அது கடைசியில் போய் ஆர்கியூமெண்ட்ஸில் தான் முடியுது ஒன்று. ரெண்டாவது எல்லா விஷயத்தையும் ஒரு ப்ராப்ளமாக பார்க்கறதுனால இவங்களுக்கு மனநிலையும் ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி குழப்பமாக, மற்றவங்ககிட்ட வந்து ஒரு இவங்க இதை பண்ணலை அதை பண்ணலை எல்லாமே நானே பண்ணுறேன் யாருமே எதுவும் பண்ணலைன்ற அந்த ஒரு ரிஜிட் தன்மை இவங்ககிட்ட இருக்குது. அடுத்தது பாருங்கள், இவங்க கணவனோட இது வரைக்கும் வாழ்கிறது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்கிறது. இதுக்கு என்ன காரணம்னா கணவனுக்கான கிரகத்தை நம்ம பார்க்கணும், 7ஆம் பாவத்துக்கானதையும் நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு பாயிண்ட்டு 7க்கு வந்த கிரகம் 1க்கும் வந்து 1க்கும் 7க்கும் ஒரே கிரகம் இருக்கிறதுனால ஒரு விஷயம் தன்னுடைய ஃபேமிலி லைஃப்லேருந்து பிரியாத ஒன்றா வாழ்கிறதுக்கு ஒரு தன்மை. ஆனால் நிறைய 4, 8, 12 தொடர்பும் அந்த வீட்டுக்குள்ளே எப்போவுமே தன்னை கவனிக்கல, தன்னை கேர் பண்ணல, தன்னை வந்து இன்சல்ட் பண்ணுறாங்கன்ற ஒரு குறையோடையே அவங்க இந்த லைஃப் வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடுத்தது கணவனுக்கான கிரகம் பிரியாமல் போகிறதுக்கும் என்ன காரணம்? இங்கே ஜாதகத்தில் நம்ம ரொம்ப முக்கியமான விஷயத்தை பார்க்க வேண்டியது செவ்வாய். செவ்வாய் களத்தனக்காரன் நம்ம என்ன சொல்லுவோம்? 4, 8, 12க்கு ஸ்டார் லாடா சப் லாடா சப் சப் லாடா வரக்கூடாதுன்னு சொல்லுவோம். இந்த ஜாதகத்தில் செவ்வாய் 4, 8, 12க்கு சப்லாடா வந்திருக்கிறது ஒரு ப்ராப்ளம். தொடர்பு நல்லா இருக்குது 3, 11. அப்போ அவர் ஃப்ளெக்சிபிலிட்டியோட நல்லா தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறார். பட் அவர்கிட்ட ஏதோ பாசம் கிடைக்காத மாதிரி, அவரு இவங்களை கண்டுக்காத மாதிரி, கவனிக்காத மாதிரி, அக்கறையாக இல்லாத மாதிரியே இவங்களுக்கு ஒரு உணர்வு இருக்குது. காரணம் அந்த மூலபாவத்தினுடைய தாக்கம். 4, 8, 12க்கு ஸ்டார்லாடா வரதுனால அவர் நல்ல கணவன், நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கிற உள்ள கணவன், அந்த மாதிரி ஒரு விட்டு கொடுக்குற தன்மை. இவங்க ஜாதகத்தில் பாருங்க நிறைய 4, 8. அவருடைய கணவன் 3, 11ங்கிற நல்ல ஒரு வளையும் தன்மையுள்ள கணவனாக இருக்கிறதுனால இவங்களுக்கு ஃபேமிலி லைஃப் பிரியாமல் இருக்காங்க. ஆனால் அதை இவங்களால புரிஞ்சுக்கவே முடியாது. ஏன்னா 4, 8, 12 இவங்களை தடுக்குது, புரிதலை கொடுக்காம தடுக்குது. பேச்சும் பாருங்க 2ஆம் ராகு 4, 8, 12 கனெக்ஷனில் வந்துடுது. அப்போ எதையாவது ஒன்று குறை சொல்லிக்கிட்டு புலம்பிக்கிட்டு கூட இருக்கும்போதும் டென்ஷன் ஆகிக்கிட்டு, பட் அவங்களுக்கெல்லாம் நல்லா வேலை பண்ணுறாங்க, அம்மா நல்லா பார்த்துக்கிறாங்க, ஒய்ஃப் நல்லா பார்த்துக்கிறாங்கங்கிற கேரிங் அவங்களுக்கு இருந்தாலும் இவங்களுக்கு அவங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை புரிஞ்சுக்கக்கூடிய சக்தியே இவங்களுக்கு கிடையாது. அப்போது புத்திசாலித்தனம் இருக்குது, நிறைய டேலண்ட் இருக்குது இவங்களுக்கு. பட் லக்னம் அப்படிங்கிறது அந்த 4, 8ஓட ரிஜிட் தன்மையில் இருக்கிறதுனால, ஜாதகம் முழுசும் 4, 8 இருக்கிறதுனால இவங்க உடல் முழுசுமே அந்த அந்த இறுக்கம். இதில் என்னென்ன நடக்குதுன்னா, இப்போ பாருங்க, பெண்கள் அப்படிங்கிற அந்த பெண்கள் தொடர்பான 6 9 2 6 8. அப்போ பெண்கள் கிட்ட பேசி பழகும்போது இவங்களுக்கு எப்பவுமே கொஞ்ச நாள் பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் அவங்க என்ன பேசுனாங்களா, அவங்களா வந்து என்கிட்ட வந்து பார்க்கணும். ஏன்னா ஆறாம் தன்மை ஒன்று இருக்குது இல்லையா, நானாக தான் கொண்டு போய் அதை கொடுக்குறேன், அவங்க வந்து என்கிட்ட வந்து பேசுனாங்களா, அன்னைக்கு நான் பேசினேன்ல, இன்றைக்கி வந்து அவங்க பேசினா இருக்கும்ல அப்படின்னு ஒரு ஒரு பெரிய ஒரு போராட்டம் அவங்களுக்கு. ஸோ எந்த பெண்களுமே அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே இல்லை. ஸோ பெண்களோட நட்பு கிடைக்கல. அதனால் தனியாக ஒரு லோன்லினெஸ்ஸை ஃபீல் பண்ணுறாங்க. வீட்டுக்குள்ளேயும் கணவன் அப்படிங்கிறவங்க கிட்ட அவங்க வந்து அக்கறை இல்லை, எங்ககிட்ட அந்த கண்டுக்கல அப்படிங்கிற மாதிரி. பெண் அப்படிங்கிற அந்த 5ஆம் பாவமும் அவங்களுக்கு ராகுவோட 2 5 8க்கு தொடர்பு வந்து அதுவுமே உங்களுக்கு 4 8 12 தொடர்பு இருக்கிறதுனால குழந்தைங்களோடைய கூடயும் உங்களுக்கு ஒரு திருப்தியான சூழல் இல்லை. அப்போ குழந்தைங்கிட்ட திருப்தியான சூழல் இல்லை, சுற்றி இருக்க நண்பர்கள்கிட்ட நல்லபடியாக, நண்பர்கள்ங்கிற 11ஆம் பாவமும் அட்லீஸ்ட் குருவோட ஸ்டாரில் இருக்கும்போது ஆரம்ப காலத்தில் நல்லா பழகுறாங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் செவ்வாய் 4 8 12 தொடர்புலேயே வருது. குரு குரு ஸ்டார் 4 8 தொடர்பு 12 தொடர்பு இருக்கிறதுனால சண்டை சச்சரவு இல்லாமல் விலகிடுறாங்க. ஆனால் யாரோடையும் பேசுறதில்ல, தன்னை சுற்றி இருக்கிற எந்த நெய்பரோடையும் பேசுறதில்ல, எந்த ஃப்ரெண்டோடையும் பேசல, எல்லாரு கூடயும் பிரச்சனை, எல்லாரோடையும் குறை, யாருக்கிட்டையும் இவங்க ஓப்பன் அப் பண்ணுறதே இல்லைன்னா லக்னத்திலேயே ஒரு 12ஆம் பாவம் 4 8 12ன்னு இருக்கிறதுனால நம்ம பிரச்சனை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, யாரும் நமக்கு இல்லை, நமக்கு யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்கிற ஒரு எண்ணம் உள்ள ஜாதகம். ஸோ இந்த மாதிரி ஒரு ரிஜிடிட்டி அப்படிங்கிற ஒரு ஜாதகத்துக்காகவே நான் இந்த ஜாதகத்தை உங்ககிட்ட காட்டினேன். இவங்களுக்கு பெண்ணு கூட ஃப்ளெக்சிபிலிட்டி கிடையாது, கணவன் கூட ஃப்ளெக்சிபிலிட்டி கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃப்ளெக்சிபிலிட்டி கிடையாது. எல்லாமே சுற்றி நல்லா இருந்தாலும் அவங்கள வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறது, புலம்பிக்கிட்டே இருக்கிறது, புலம்பி அழுவுறது, அந்த அன்பை சரியாக நேசிக்க தெரிஞ்சவங்களை புரிஞ்சுக்கிறது இல்லை, தப்பு தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, இது எல்லாமே இந்த ராகு அப்படிங்கிறது 2 5 8க்கு வந்து அந்த 4 8 12 தொடர்பில் இருக்கிறதுனாலையும் அது கணவனோட கிரகமே 4 8 தொடர்பு. 4 8 12 செவ்வாய் நல்லா தான் இருக்குது. ஆனால் செவ்வாயுடைய ஸ்டாரில் ராகு இருக்குது, அதுக்கப்புறமா குரு இருக்குது, நண்பர்களுடைய பாவம் இருக்குது, குருவும் 2 கிரகம் இருக்கிறதுனால அதனுடைய தாக்கம் அந்த பாவங்கள் வழியாக வெளிப்படுது. ஸோ இந்த மாதிரி மற்ற ஜாதகங்களையும் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் எழுதுங்க. இந்த மாதிரி வித்தியாசமான ஜாதகங்களை இன்னும் நிறைய வந்து கே ஜாதகம் இருக்குது, அதே மாதிரி தன்னோட மனைவி வந்து ஆணா மாறின ஜாதகம் இருக்குது. இதெல்லாம் நான் தொடர்ந்து போடுறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.